வழி முழுதும் வனப்பு என கழைப்பு.
அணிமாறும் தொண்டர்களால் அண்ணாமலை அதிருப்தி. எல்லை மீறியது அண்ணாமலையா நடிகர் விஜயா? பாஜகவில் விஸ்வரூபம் எடுக்கும் இடுப்பு மேட்ரு. தனிமனித தாக்குதலில் அண்ணாமலை இறங்கினாரா? நடந்தது என்ன? அவற்றை தாங்க நம்ம விரிவாக பார்க்க போகிறோங்க. ஏன்னா விஜயனுடைய அறிக்கை ஒன்று வெளியாச்சு. அந்த அறிக்கையில் விஜய் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னு கேட்டிங்கன்னா, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க பாஜகவினர், எல்லா அதிகார அமைப்புகளும் அவங்க கிட்ட இருக்கிறது, அதனால நாடகம் நடத்தாம மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க சொல்லுங்க அப்படின்னு ஒன்று அறிக்கை வெளியிட்டிருந்தார். இந்த அறிக்கை தொடர்பாக செய்தியாளர்கள் அண்ணாமலை கிட்ட கேட்பாங்க. அப்படி கேட்கின்ற பொழுதுதான் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருப்பார். ஆனால் அந்த விமர்சனம் என்பது அரசியல் ரீதியாக இல்லாமல் தனிமனித தாக்குதலுடன் தொடங்கி இருக்கிறது. ஏன் இவ்வளோ வன்மம் அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. அதுக்கு பல பேர் பல கருத்துக்களை சொல்கிறாங்க. ஆனால் தனிமனித தாக்குதலை தான் அண்ணாமலை செஞ்சிருக்கின்றாரா? வரம்பு மீறி விட்டாரா அண்ணாமலை? விஜய் அவர்கள் கேட்டதுல என்ன தவறு அப்படின்னு சொல்றாங்களே. ஸோ விஜய் அரசியல் பூர்வமாக வைத்த குற்றச்சாட்டுக்கு நடிகர் என்ற தோழை அவமானப்படுத்தியிருக்கின்றார், நடிகை என்ற ஒரு பெண்ணை அண்ணாமலை அவர்கள் அவமானப்படுத்தியிருக்கின்றார். பாஜக என்றாலே பாலியல் ஜல்ஜா கட்சி என்று சொல்லுவாங்க. அண்ணாமலை வந்த பிறகு அது உச்சம் தொட்டு இருக்கிறது. அடுத்த கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களையோ இல்லை இன்னொரு தொழில் செய்யக்கூடிய பெண்களையோ அவமதித்து பேசுவதை பாஜக இன்னும் கைவிடலை. அதுல உச்சம் தொட்டு இருக்கின்றார் அண்ணாமலை. பாருங்களேன், அண்ணாமலை பேசின எல்லா வீடியோவையும் சமூக வலைத்தளத்தை பதிந்திருக்கிறாங்க. அப்படி பதிந்து அண்ணாமலை வந்து நடிகர் பற்றியோ நடிகை பற்றியோ அவர் பேசின விஷயத்துக்கு பாஜகவினரே வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்ல முடியலையே. வானதி சீனிவாசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூத்த தலைவர் பாஜகவில், அவர்கிட்ட விஜய் தொடர்பாக அண்ணாமலை வைத்த விமர்சனத்தை பற்றி கேட்குறாங்க. ஆனால் அவங்களாலே வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்ல முடியல. இறுகிய முகத்துடன் வந்து கிளம்பி செல்கின்றார்கள். எங்கு பணிபுரிந்தாலும் பெண்கள் பெண்கள் தானே. அந்த பெண்களுடைய கண்ணியத்தை ஒரு மாநில தலைவர் காப்பாற்றி இருக்கணுமா இல்லையா? நடிகர் மீது நமக்கு ஏகப்பட்ட விமர்சனம் இருக்கலாம். ஆனால் அந்த நடிகருடன் இணைந்து நடிக்கக்கூடிய நடிகைகளுக்கு விஜய் அவர்கள் பாலியல் ரீதியாக துன்புறுத்தல் செய்கின்றார் அப்படின்ற போர்வையில இன்னும் விஜய் அவர்கள் பாட்டு பாடிக்கிட்டு நடிகையுடைய இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் செய்து கொண்டிருக்கின்றார். களத்துக்கு வர சொல்லு என்று சொல்லிட்டு அரசியல் ரீதியாக வைக்க வேண்டிய குற்றச்சாட்டை தொழில் ரீதியாக வைத்துட்டாரு. அதனால தான் பாஜகவினர் கூட அண்ணாமலையுடைய விமர்சனத்துக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல வானதி சீனிவாசன் அவர்களால் பதில் சொல்ல முடியலையா அண்ணாமலை வைத்த விமர்சனத்துக்கு? ஏன்னா அதை பார்த்துணும் இல்லையா நம்ம. ஏன்னா வானதி சீனிவாசன் அவர்களுக்கு எவ்வளோ பெரிய நெருக்கடியை கொடுத்துருக்காரு, நெருடலை கொடுத்துருக்காரு பாருங்களேன் அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாகவே வானதி சீனிவாசனுடைய முகபாவனை எப்படி இருந்தது? அண்ணாமலைக்கு எதிராக இருந்ததா, இல்ல ஒருத்தருடைய விமர்சனத்துக்கு அவர்கிட்ட கேட்டாதான் சரியா பொருள் கிடைக்கும் அப்படின்ற ரேஞ்சில் நம்ம அக்கா வானதி சீனிவாசன் அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறாங்களா அப்படின்றத நாம விரிவா பார்க்கணுங்க. அதனால வானதி சீனிவாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
மேடம், அதே போல நேற்று பாஜக மாநில தலைவர் அவர் பேசும்பொழுது விஜய் அவர்கள் நடிகையின் இடுப்பை கிள்ளி அது போன்ற வார்த்தைகள் எல்லாம் பேசியிருக்கிறாரு. ஒரு இது நீங்க எப்படி பாக்குறீங்க? அது பொது வெளியில இப்படி பேசலாமா?
ஒவ்வொரு தலைவர்களும் அவங்களோட கருத்தை சொல்றாங்க, அவங்க அவங்களுக்கு உரித்தான பாணியில. இதுக்கு எப்படி நாங்க வந்து கருத்து சொல்லிட்டு இருக்கிறது?
இல்ல, ஒரு இப்போ ஒரு நடிகையின் இப்படி சொல்றாரு, நடிகையை பத்தி இப்படி பேசுறாரு, அது பொது வெளியில நல்லா இருக்குமா அப்படின்னு.
மாநில தலைவர்கிட்ட அது குறித்து நீங்களே இந்த கேள்வி கேட்க கேளுங்க.
அக்கா வானதி சீனிவாசன் அவர்களால பதில் தான் சொல்ல முடியல, இறுகிய முகத்துடன் தான் போறாங்க. அதுக்கு காரணம் அண்ணாமலை அவர்கள் பேசின விஷயத்தை அவங்க சரியா புரிஞ்சுக்கலையோ, இல்ல கொஞ்சம் அடக்கி வாசித்திருக்கலாம், எல்லை மீறிட்டாரோ, சரி நாம ஏதாவது சொல்ல போய் அது அவருக்கு எதிராக போயிடுச்சுன்னா. ஏற்கனவே அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு பக்கம் பிச்சு உதறாங்க. அதிமுக ஒரு பக்கம் அண்ணாமலைக்கு நெருக்கடி தருது, திமுக ஒரு பக்கம் அண்ணாமலைக்கு நெருக்கடி தருது, கட்சிக்குள்ளேயும் அண்ணாமலைக்கு ஏகப்பட்ட நெருக்கடி இருக்கிறது. அதை தாண்டி பாஜக எதிராக இருக்கக்கூடிய எல்லா கூட்டணி கட்சிகளும் அண்ணாமலைக்கு எதிராக இருக்கிறாங்க. இப்படி எல்லாரும் அண்ணாமலைக்கு எதிராக இருக்கின்ற போது ஊடகம் கட்டமைக்கின்ற பொய்க்கு நாம எதுவும் தீனி போட்டுறக்கூடாது. அதனால அண்ணாமலைய கருத்துக்கு அண்ணாமலை தான் தெளிவாக விளக்கம் அளிக்க முடியும் அப்படின்றதுனால நம்ம வானதி சீனிவாசன் அவர்கள் இறுகிய முகத்துடன் பதில் அளிச்சுட்டு போறாங்களா? ஏன்னா சிரிச்சுக்கிட்டே வந்து அண்ணாமலை செய்த விமர்சனத்துக்கு பதில் அளிச்சுன்னு வச்சுங்களேன், மீண்டும் மீண்டும் செய்தியாளர்கள் கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அது அடுத்தடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும். அதனால நாம கொஞ்சம் கோபத்துடன் பதிலளித்து விட்டு அங்கிருந்து போயிட்டோம்னா அந்த பிரச்சனை முடிவடையும் என்று நினைச்சுக்கிட்டு அப்படி போறாங்களா நமக்கு தெரியல. ஆனால் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் மீது வைத்த விமர்சனம் சரிதானா அப்படின்னு சொல்லுகின்ற போது முதல்ல அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, விஜய் அவர்களை களத்துக்கு வர சொல்றாங்க. அண்ணாமலை என்ன சொல்ற? களத்துக்கு வர சொல்றாங்க. ஏன்னா மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் நின்று போராடுகின்ற பொழுதுதான் ஆளுங்கட்சியினுடைய ஒடுக்குமுறை என்னன்னு தெரியும். மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கல அப்படின்றது விஜய் அவர்கள் எதை வச்சு சொல்றாரு? அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் கோபமே அடைகின்றார். நாடகம் நடிக்காதீங்க, மேற்கொண்டு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது இதுவரைக்கும் எடுக்கப்பட்ட நடவடிக்கையை நம்ம விஜய் அவர்கள் குறை சொல்ற மாதிரியே இருக்குது. ஒரு இடத்துல ஊழல் நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லுகின்ற போது அந்த ஊழலுக்கான ஆதாரம் இல்லாம குடுகுடுன்னு ஓடி போய் அமலாக்கத்துறையானது ஒரு இடத்துல சோதனை செஞ்சிட முடியுமா?
அப்படியே சோதனை செய்தாலும் மறுநாளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆதாரத்தை வச்சுக்கிட்டு கைது நடவடிக்கையில் இறங்க முடியுமா? ஏற்கனவே கிடைத்த ஆதாரத்தை வைத்து பல நாள் வந்து பார்த்தீங்கன்னா மோப்பம் பிடிச்சிட்டு இருப்பாங்க, அவங்களும் நோட்டமிட்டு கொண்டே இருப்பாங்க. அப்படி நோட்டமிட்டு நமக்கு கிடைத்த ஆதாரம் சரியா இல்லை என்று அலசி ஆராய்ந்து, ஆமாம் நமக்கு வந்திருக்கின்ற புகாரானது சரியானதுதான், இனி ஆய்வு செய்ய போவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு பல நாள் கண்காணிப்புக்கு பிறகு டாஸ்மாக் நிறுவனத்தில் போய் கை வச்சிருக்காங்க. அதிகாரமிக்க இடத்துல ஒரு அமைப்பு போய் கை வைக்குதுன்னா ஆதாரம் இல்லாம கை வைப்பாங்களா? சோ எத்தனை நாள் கண்காணித்திருப்பாங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. சோ ரெய்டு நடந்திருக்கிறது, ஆதாரங்கள் திரட்டப்படுகிறது. இனிமே தான் வந்து பாத்தீங்கன்னா சம்மன் அனுப்புவாங்க. சம்மனுக்கு உரிய பதில் அளிக்கணும். அந்த பதிலை பார்த்த பிறகுதான் ஏற்கனவே நம்ம கையில் இருக்கக்கூடிய ஆதாரத்துக்கும் அவங்க தருகின்ற பதிலுக்கும் முரண்பாடு இருந்ததுன்னா அந்த முரண்பாடின் அடிப்படையில் மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்பாங்க. ஜனநாயகத்தில் எல்லோருக்குமே வாய்ப்பளிக்க வேண்டும். அதனால அமலாக்கத்துறையானது நாங்கள் ரெய்டில் வந்து என்னென்னலாம் கண்டுபிடிச்சிருக்கோம், எவ்வளோ கோடி ரூபாய் வந்து பார்த்தா முறைகேடு நடந்திருக்கிறது, ஸோ இந்த முறைகேடு தொடர்பாக யாருக்கெல்லாம் சம்மன் அனுப்ப போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீண்ட அறிக்கையை தாங்க என்ன வேலை செஞ்சோமோ அந்த வேலைக்கான விளக்கத்தை அளிச்சிருக்கிறாங்க. மேற்கொண்டு என்ன பண்ண போறோம் அப்படின்றதும் அமலாக்கத்துறை சொல்லியிருக்கிறது. ஆனா விஜய் அவர்கள் திடீரென அவசரப்படுவது ஏன்? ஏப்பா அதிகாரம் இருந்துக்கிட்டு நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்தலாமா அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கதான் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் விஜய் மீதே கோபப்படுகின்றார். ஏன்னா டாஸ்மாக் நிறுவனத்துல ஊழல் நடக்குது, பாட்டிலுக்கு மேல பத்து ரூபா இருபது ரூபா வாங்குறாங்க. அது மட்டும் இல்ல, டாஸ்மாக் நிறுவனத்தை வந்து பாத்தீங்கன்னா ஊழல்ல தள்ளும் விதமாக நேரடியாக கொள்முதல் பண்றது அறுபது சதவீதம் என்றால் புறவாசல் வழியாக ஒரு நாற்பது சதவீத பாட்டில்கள் வாங்கப்படுகிறது. அதனால அரசாங்கத்துக்கு நாற்பது சதவீத பாட்டில் மீது இருக்கக்கூடிய வரி வரல, அதனால ஏகப்பட்ட கோடிகள் கைமாறி இருக்கிறது அப்படின்ற விஷயத்த ரெய்டு நடத்தின பிறகுதானே நம்ம விஜய் பேசுறாரு. ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து டாஸ்மார்கள் நடக்கின்ற ஊழலை பற்றி இந்த ரெய்டுக்கு முன்பாக என்ன பேசினாரு? ரெய்டு நடத்தின பிறகு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்ற விஜய் அவர்கள் திமுக மீது இந்த மதுபான ஊழல் தொடர்பாக ரெய்டுக்கு முன்பாக பேசியிருக்கின்றாரா? பேசலையே. அப்போ ரெய்டுக்கு முன்பாக பேசாத விஜய் அவர்கள், திமுக மீது குற்றச்சாட்டு வைக்காத விஜய் அவர்கள் என்ன ஊழல் நடந்திருக்குது, என்ன ஆதாரம் கண்டுபிடிச்சிருக்கிறோம் அப்படின்னு உண்மை வெளிவந்த பிறகு ஏன் குதிக்கிறாரு? நடவடிக்கை எடுங்க, நாடகம் போடாதீங்க அப்படின்னு ஏன் சொல்றாரு? விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக ஊழலை மக்கள்கிட்ட கொண்டு போக மாட்டார். அடுத்தவன் கொண்டு போனாலும் சரி நாடகம் என்று சொல்லுவார். ஸோ உன்னதமான ஒரு போராட்டத்தை, ஆத்மார்த்தமாக நடக்கக்கூடிய ஒரு போராட்டத்தை பெண்களை பொறுத்த வரைக்கும் ஏழு மணி எட்டு மணி என்று கணக்கில்லாமல் கல்யாண மண்டபத்தில் அடைத்து வைக்கப்பட்டு குழந்தை குட்டியெல்லாம் பரிதவிக்க விட்டுவிட்டு போராட்ட களத்துக்கு வந்து போராடுவதை நம்ம விஜய் அவர்கள் கொச்சைப்படுத்திட்டு போறாரு, நாடகம் என்று சொல்றாரு. ஸோ திமுக எதிர்ப்புல யார் நாடகம் போடுறது? விஜயா இல்ல அண்ணாமலையா? சரியா? உங்க போராட்டம் ஆத்மாத்மானது தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதற்காக விஜய் அவர்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோமு, நடிகையுடைய இடுப்பை கிள்ளிக்கிட்டு நடிச்சுக்கிட்டு அரசியல் பண்றாரு அப்படின்னு அண்ணாமலை விமர்சனம் வைக்கலாமா? இது தவறு இல்லையா? இதனால தானே யாராலும் பதில் சொல்ல முடியாத நிலைக்கு அண்ணாமலை ஆட்பட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்க அரசியலுக்கு வர்றேன்னு சொல்லிட்டீங்க, கட்சியும் அறிவிச்சிட்டீங்க, கொள்கையும் அறிவிச்சிட்டீங்க, கொடியும் ஏத்துட்டீங்க, தேர்தலில் நிற்க போறேன்னு சொல்லிட்டீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க. ஆனால் மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் வராம நடிச்சுக்கிட்டு நடிகையுடைய இடுப்பை கிள்ளிக்கிட்டு திரைத்துறையிலே உட்காந்துக்கிட்டு மக்களுக்காக களத்தில் நிற்கிறவனை பல பரிகாசம் பண்ற மாதிரி நீங்க அறிக்கை விட்டீங்கன்னா கோபம் வராது. உரிய நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது அந்த நடவடிக்கையே கொச்சைப்படுத்தும் விதமாக பேசுகின்ற போதுதான் நீ என்ன பண்ற, இன்னும் நீ நடிச்சுக்கிட்டு தானேங்கிற, இன்னும் நடிப்புல தான் சொல்றாரு நம்ம அண்ணாமலை கூட. நடிக்கின்ற போது அவர் நடிகையுடைய இடுப்பை கிள்ளிக்கிட்டு நடிக்கிறாரு. ஸோ அரசியல் கட்சிக்கு வந்த பிறகும் கூட ஒரு கண்ணியமாக நடிக்கணும் அப்படின்னு அவருக்கு ஒரு எண்ணம் கிடையாது. நீங்கள் அரசியலுக்கு வந்துட்டீங்க, பல கோடி இளைஞருக்கு முன்னுதாரணமாக ஆயிட்டீங்க. இன்னும் கூட திரைப்படங்களில் குடிக்கிற மாதிரியும் சிகரெட் பிடிக்கிற மாதிரியும் தொடர்ச்சியாக நடிச்சுக்கிட்டு தான் இருக்கிறீங்க. நீங்கள் அரசியலுக்கு வரல அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் என்ன ஒன்றாலும் நடிச்சுட்டு போகலாம், தப்பு கிடையாது. உங்களை அப்படியே பின்பற்றுகின்ற இளைஞர்கள் இருக்கின்ற போது உங்களிடத்துல கண்ணியம் இருக்கணும், உங்களுடைய காட்சிகளை மாற்றி அமைத்து கொள்ள வேண்டும். அதனால் அரசியலுக்கு பொது வாழ்க்கைக்கு வரலன்னா நீங்கள் தொடர்ச்சியாக நடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பல நடிகர்கள் இன்றும் கூட என்ன சொல்லித்தராங்களோ டைரக்டர் அதையே செய்கிறாங்க. எல்லா நடிகரையும் நம்ம வந்து விமர்சனம் பண்ணலையே. ஆனால் பொது வாழ்க்கைக்கு வந்துட்ட பிறகு கொஞ்சம் ஒழுக்கம் இருக்கணும். எம்ஜிஆர் எப்படி நடிச்சாரு, ஜெயலலிதா எப்படி நடிச்சாங்க அப்படின்னு மாரிதாஸ் அவர்கள் வந்து சொல்கிறாங்க. அவங்க மீது இன்னைக்கு விஜய் மீது வைத்த குற்றச்சாட்டை நீ வைப்பியா அப்படின்னு சொல்லுகின்ற போது அரசியலுக்கு வந்துட்ட பிறகு எம்ஜிஆர் மாற்றிக்கிட்டார். எம்ஜிஆர் பொதுவாகவே வந்து அவருடைய படங்களில் நெருக்கமாக நடிகை கிட்ட நடிப்பார். ஆனால் குடிக்கிற மாதிரியோ சிகரெட் பிடிக்கிற மாதிரியோ காட்சிகள் ஆரம்பத்திலேருந்தே இருக்காது. அரசியலுக்கு வந்த பிறகு நடிகையுடன் சேர்ந்து நடிக்கின்ற நெருக்கமாக இருக்கின்ற காட்சி கூட குறைச்சிக்கிட்டார். பெண்களை தெய்வம் என்று சொல்லிக்கிட்டு இருக்கிற எம்ஜிஆர் பெண்களை எப்படியெல்லாம் கட்டி பிடிக்கிறான் பாரா, முத்தம் கொடுக்குறான் பாரா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வந்த பிறகு நடிகையுடன் நெருக்கமாக நடிப்பதையே தவிர்த்தார். அந்த மாதிரி அரசியலுக்கு வந்துட்ட பிறகு எல்லாருக்கும் முன்னுதாரணமாக ஆயிட்ட பிறகு நாம திரைப்படங்களில் நடிப்பதில் இருந்து ஒதுங்கி நிற்கணும். அப்படி இல்லையா? அப்படி நடிக்கின்ற பொழுது கொஞ்சம் கண்ணியம் இருக்கணும். அதையெல்லாம் அரசியலுக்கு வந்த பிறகு கூட விஜய் அவர்கள் கடைபிடிக்கலை. கேட்டால் தொழில் அப்படிங்குவாங்க. தொழிலை தாண்டி சில தர்மங்கள் இருக்குதுங்க. அதனால தான் அண்ணாமலை சொல்கிறாரு, இன்னும் கூட குடிக்கிறாரு, சிகரெட் பிடிக்கிறாரு திரைப்படங்களில். அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு டாஸ்மார்க் நிறுவனத்தை எதிர்த்து போராட்டம் நடத்த முடியுமா? ஏன்னா ஒரு படத்தையே குறிப்பிடுகின்றார், மாஸ்டர் படம் என்று நினைக்கிறேன். அந்த படத்தில் அவர் எப்படி நடிக்கிறார் அப்படின்னு. அரசியலுக்கு நீங்கள் வரலன்னா பிரச்சனை கிடையாது, உங்களை பல கோடி இளைஞர்கள் பின்தொடரலன்னா பரவாயில்லையே. ஸோ கதைக்கு தேவையான காட்சிகளை தான் நாங்கள் நடிக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த காட்சிகள் இப்போதைக்கு தேவையில்லை என்று சொல்லிவிட்டு அதை விட சுவாரஸ்யமான காட்சிகளாக மாற்றி அமைக்கலாம். ஸோ அரசியலுக்காக தன் தொழிலை எந்த விதத்திலும் மாற்றிக்கொள்ளாம இளைஞர்களை இன்னும் கூட தவறான வழிக்கு இட்டு செல்லுகின்ற விஜய் அவர்கள் மீது வைத்த விமர்சனம் என்பது தனிப்பட்ட விமர்சனம் கிடையாது. இரண்டாவது, அது ஒன்றும் நடிகர்கள் மீதோ நடிகை மீதோ வைத்த விமர்சனம் கிடையாது. அரசியலுக்கு வந்துட்டு சினிமாவில் விஜய் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு தான் அண்ணாமலை சொன்னார். தனிப்பட்ட வாழ்க்கையில் அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் இடுப்பு கிள்றாரு அப்படின்னு சொல்லலை. நடிக்கின்ற பொழுது இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்காரு களத்துக்கு வராம அப்படின்னு தான் சொன்னார். ஸோ களத்துக்கு வந்திருந்து மக்களுடன் மக்களாக நின்று போராடினா திமுகவுடைய அடக்குமுறை என்னன்னு தெரியும். அப்படி களத்துக்கே வராம கமலஹாசன் மாதிரி திமுக வெற்றி பெறுவதற்கு வாக்கை பிரிப்பதற்காக வெறும் அறிக்கை மட்டும் வெளியிட்டு கொண்டு இருந்தா, ஸோ கமலஹாசன் அப்படிதான் கட்சி அறிவிச்சாரு, கட்சி கட்டமைப்பை உருவாக்கினாரு, திமுக எதிராக பேசினாரு, ஆனா நடிச்சுக்கிட்டே இருந்தார். இப்போ விஜய் அவர்களும் அதே தான் பண்றாரு. மீண்டும் தேர்தல் நேரத்தில் கட்சியை தொடங்கிட்டு அரசியலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக நடிச்சுக்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? அப்போ திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை பிரிப்பதற்காக மட்டும்தான் இவர் செயல்படுறாரு அப்படின்னு அண்ணாமலை எண்ணம். ஏன்னா நாம குறுக்கு மறுக்காக தமிழகம் முழுக்க நடந்து மக்கள் பிரச்சனையை பேசி போராட்டம் நடத்தி என் மண் என் மக்கள் என்று சொல்லிவிட்டு மக்களை திமுக எதிராக ஒன்று திரட்டி கொண்டு இருக்கின்ற போது இப்படி திமுக எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை கட்சி தொடங்குறேன் என்ற போர்வையில நடிகர்கள் வந்து பிரித்து செல்வது இத்தனை ஆண்டு கால உழைப்பானது வீணா போகுது அப்படின்ற ஆதங்கத்தினால மட்டும்தான் விஜய் அவர்கள் ஐம்பது வயசுல அரசியலுக்கு வந்ததோ அவரு அமைதியாகவே திரைப்படத்தில் நடித்துக் கொண்டு இருப்பதும் மீண்டும் திமுக வெற்றி பெற செய்வதற்காக தான் செய்கிறாரோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. உண்மையாகவே மக்களுக்கு நல்லது செய்யணும் என்ற எண்ணம் இருந்தா அவர் முப்பது வயசுல வந்திருப்பாரு, போராட்ட காலத்துல நின்று இருப்பாரு. அப்படி போராடுகின்ற போதுதான் தெரிஞ்சிருக்கும், அடாடா அரசியல்ல வெற்றி பெறுவதா இருந்தாலும் சரி, அரசியல நிலைத்திருப்பதா இருந்தாலும் சரி செம கஷ்டம். ஆளுங்கட்சிக்கு எதிராக களமிறங்கினா என்ன நடக்கும் என்று விஜய்க்கு தெரியும். எதுவுமே இல்லாம விஜய் அரசியலுக்கு வந்ததுனால பாஜக கிட்ட, குறிப்பா அண்ணாமலை கிட்ட இருந்த இளைஞர்கள் விஜய் கிட்ட போயிட்டாங்க.
நடிகர் பக்கம் சாஞ்சிட்டாங்க, அதனால தான் விஜய் அவர்களை இப்பெல்லாம் கடுமையாக விமர்சனம் பண்றாரு. ஆரம்பத்தில் ஒரு புதிய சக்தி அரசியலுக்கு வரணும் அப்படின்னு வரவேற்ற அண்ணாமலை இன்னைக்கு பாஜகவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் விஜய் பக்கம் நோக்கி போனதுனால அந்த கடும் கோபத்தை மனசில் வச்சுதான் விஜய் அவர்கள் தனிப்பட்ட முறையில் தாக்கிட்டார் அப்படின்னு சொல்றாங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், பாஜகக்குன்ற ஒரு கொள்கை இருக்கிறது. பாஜக எதிராக ஊடகம் பேசுது. அண்ணாமலைக்கென்று ஒரு கொள்கையும் அண்ணாமலைக்கென்று ஒரு செயல்பாடுகளும் அண்ணாமலைக்கென்று ஒரு எதிர்ப்பு மனநிலையும் இருக்கிறது. அதையெல்லாம் பார்த்து தான் அண்ணாமலை பின்னாடி இளைஞர்கள் வந்தாங்க. அவங்க விஜய் பக்கம் போகவே மாட்டாங்க. அதற்கு முன்பெல்லாம் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வரப்போறார் என்று தெரியாதா? அண்ணாமலை கிட்ட இருக்கின்ற இளைஞர்களுக்கு எல்லாம் தெரியும். இருந்தாலும் திமுக எதிராக ஒரு கட்சி மட்டும் போராடுவதை விட இன்னும் பல கட்சிகள் போராடினா திமுக தவறுகள் இன்னும் அதிகமாக மக்களிடையே போய் சேரும். அதற்கு ஒத்துழைக்காம வெறும் அறிக்கை மட்டும் வெளியிட்டு இருந்தா, அறிக்கை வெளியிடுகின்ற பொழுது ஊடகங்கள் பேசுவது கிடையாது. அந்த அறிக்கை என்னமோ மக்களுக்காக விடப்பட்டது மாதிரியும் களத்தில் நின்று போராடுகின்றவர்கள் வந்து நடிக்கிற மாதிரியும் இங்க இருக்கக்கூடிய செய்தியாளர்கள் மாத்திடுறாங்க. அதனால களத்துக்கு வாடா கண்ணு, உனக்கு தெரியும்டா எவ்வளோ பெரிய ஆப்பு திமுக வைக்குது, அதை தாண்டி எப்படி போராடுற விஷயம் தெரியும்டா, அப்பதான் திமுகவை இந்த மண்ணிலிருந்து ஒழிக்கணுமா இல்லை என்று புரியும்டா. ஆனா நீ நடிச்சுக்கிட்டு இடுப்பை கிள்ளிக்கிட்டு சுகமான வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு அறிக்கை விட்டு விளையாடுறியா அப்படின்னு தான் அண்ணாமலை எண்ணங்க. ஸோ மொத்தத்தில் அண்ணாமலை அவர்கள் யாரையும் தனிப்பட்ட முறையில் விமர்சிக்கம் பண்ணவில்லை. ரெண்டாவது, நடிகர் நடிகையும் வந்து பார்த்தீங்கன்னா அவமதிக்கலை அப்படின்றது என்னுடைய எண்ணங்க. அண்ணாமலை என்ன சொல்ல போறாருன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.